அனைவருக்கும் வணக்கம்.
ஏ நேரா நில்லு கோத்தி.
என்னோட ஆன்மீக சேனலுக்கு பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
இன்னைக்கு மாமா பிறந்த நாள், அதனால மாமா வச்சு தான் கொமைக்குது.
இந்த கோயிலோட பேர் வந்து உத்திரகோசமங்கை கோயில். உத்திரகோசமங்கை. இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா, ராமேஸ்வரத்துல இருந்து வர்ற வழியில் இந்த கோவில் பார்க்கலாம். ரொம்ப பழமையான கோயில். வந்து எல்லாரும் தரிசனம் பண்ணிட்டு போங்க. நடராஜர் சிலை இங்கே இருக்குது. மரகத லிங்கம், மரகத லிங்கத்தால் வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் ஆருத்ரா தரிசனம் கொடுக்கும் கொடுப்பாங்க சிவபெருமான். சிவன் சிலை வந்து இங்கே கோயிலுக்குள்ளே வந்துட்டு சிவலிங்கம் வந்து பிரதிஷ்டை பண்ணுறாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் ஆருத்ரா தரிசனம் நடைபெறுது. கோயில் ரொம்ப பழமையான கோயில். மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அதோட இழந்த மரம்னு இருக்குது. இழந்த மரம் வந்து மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பழமையான கோயிலோட இந்த அதிசயத்தை இங்கே பார்க்கலாம். இந்த கோயிலை கட்டினவங்க வந்து யாருன்னா, பாண்டியர் காலத்தில் மீனம் பாண்டிய கால பாண்டியர்கள் வந்து கட்டின கோயில். சேதுபதி இவங்கெல்லாம் அரசாண்ட கோயில். கோயில் நல்லாயிருக்கும், வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. பாருங்கள், என்னோடய வீடியோஸ் பாருங்கள். இந்த மாதிரி ஆன்மீக தகவல் வந்து அடிக்கடி போடுறேன். இந்த கோயிலை எல்லாரும் வந்து பார்க்காதவங்கெல்லாம் வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. இந்த கோயில் சூப்பராக இருக்கும். நல்லா வந்து இருந்தாலே அப்படியே குளு குளுன்னு இருக்குது. கோயில் நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. அந்த காலத்து மண்டபம் எல்லாமே நல்லா இருக்குது. முருகர் இருக்கார், சுப்பிரமணியர், வள்ளி தெய்வானை, துர்க்கை அம்மன் இருக்காங்க, மகாலட்சுமி இருக்காங்க, பைரவர் இருக்காங்க, காலபைரவர் இருக்காங்க. அம்பாளோட பேர் வந்து மங்களேஸ்வரி அம்மன். அம்மனோட பேர் வந்து இங்கே வந்து சிவனோட சக்தியாக இருக்கிறவங்க வந்து மங்களேஸ்வரி அம்மன். மங்களங்களை அள்ளி தருபவள். கோயிலை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. எல்லாமே எல்லாருக்குமே நல்லதாகவே கிடைக்கும். இவங்க தான் துர்க்கை அம்மன்.
துர்க்கை அம்மன், துர்க்கை அம்மன்.
அந்த காலத்து மண்டபம்லாம் நல்லா இருக்குது. இங்கே முன்னாடி இருக்கிறது நந்தி.
உத்திரகோசமங்கை ஆடி அமாவாசை.
நந்தி எதிர்த்தாப்புல சிவனுக்கு நேராக இருக்காங்க. இது மங்களேஸ்வரி ஆலயத்துக்கு அம்மன் கோ கோயிலுக்குள்ளே போகிற இடத்துல ரைட் சைடில் இருக்குது. இப்போ ஃபுல்லாமே பெயிண்டிங் வேலை நடக்கு, கும்பாபிஷேகம் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. நல்லா பெ கும்பாபிஷேகத்துக்கு நிறைய பேர் அன்னத கொடை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருந்தது நாங்கள் போகும்போது. இன்னும் சாமிக்கெல்லாம் பாதி பெயிண்டிங் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்பாங்க. அதனால் எல்லாரும் வந்துட்டு இந்த கோயில் பார்க்காதவங்க பாருங்கள். கோயில் அருமையாக இருக்குது. ரொம்ப.